கேரள மாநிலம் wayanad தொகுதியில் களமிறங்கியிருக்கும் Rahul gandhi இன் வாக்கு வங்கி இந்த முறை கடுமையாக சரியக்கூடும்னு மனோரமா செய்தி நிறுவனம் வெளியிட்டுள்ள கருத்து கணிப்பு கேரள காங்கிரசாரை மட்டுமல்லாம ஒட்டுமொத்த காங்கிரஸையும் கலக்கத்துல ஆழ்த்தி இருக்கு. கடந்த இரண்டாயிரத்து பத்தொன்பது மக்களவைத் தேர்தலில் Rahul gandhi உத்தரப்பிரதேச மாநிலம் அமேதி மற்றும் கேரள மாநிலம் வயநாடுன்னு இரண்டு மக்களவை தொகுதிகளில் களமிறங்கினார். இதுல அமேதி தொகுதியில Rahul gandhi யை எதிர்த்து களமிறங்கிய பாஜகவின் smriti irani ஐம்பத்தைந்தாயிரம் வாக்குகள் வித்தியாசத்துல ஜெயிச்சாங்க. Rahul gandhi யோட இந்த தோல்வி ஒட்டுமொத்த காங்கிரஸையும் அதிர்ச்சிக்குள்ளாக்குச்சு. ஆனா Rahul gandhi நல்ல வேளையா wayanad தொகுதியில ஜெயிச்சு மக்களவைக்குள்ள போனாரு. அப்போ Rahul gandhi க்கு அறுபத்தி நான்கு புள்ளி ஒன்பது நான்கு விழுக்காடு வாக்குகள் பதிவாகி இருந்தது. அமேதியில ஐம்பத்தி ஐந்தாயிரம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றியை நழுவ விட்டவர் வயநாடுல நான்கு லட்சத்து முப்பதாயிரம் வாக்கு வித்தியாசத்துல ஜெயிச்சாரு. ஆனா இந்த முறை இதே ட்ரெண்ட் கண்டினியூ ஆகாதுன்னு மனோரமா நடத்திய தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லுது. கடந்த முறை கிடைத்த வெற்றியை பார்த்து இந்த முறையும் wayanad தொகுதியிலேயே Rahul gandhi களமிறங்கி இருக்காரு. மத்தியில இந்தியா கூட்டணியில அங்கம் வகிக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் ஆனி ராஜாவை களமிறக்கி இருக்கு. பாஜக கேரள மாநில தலைவர் சுரேந்திரனை போட்டியிட வச்சிருக்காங்க. இதனால wayanad தொகுதியில கடுமையான போட்டி நிலவுது. இந்த நிலைமையில மனோரமா ஊடகம் வெளியிட்டிருக்கும் தேர்தல் கருத்து கணிப்புல ராகுலுடைய வாக்கு சதவீதம் பதினான்கு விழுக்காடு வரை குறைய வாய்ப்பு இருக்கிறதா சொல்லுது. எக்ஸாக்டா சொல்லணும்னா பதிமூணு புள்ளி ஆறு ஐந்து விழுக்காடு குறைய வாய்ப்பு இருக்காம். அதனால இந்த முறை Rahul gandhi யோட வாக்கு விழுக்காடு ஐம்பது புள்ளி ஒன்பது ஒன்பது விழுக்காடா இருக்கலாம்னு எதிர்பார்க்கப்படுது. அதே நேரம் கம்யூனிஸ்ட் வேட்பாளர் ஆனி ராஜாவுக்கு இந்த முறை பத்து புள்ளி மூன்று ஆறு விழுக்காடு வாக்குகள் கூட கிடைக்க வாய்ப்பு இருக்கதாகவும், இதனால அவங்களோட மொத்த வாக்கு சதவீதம் முப்பத்து ஐந்து புள்ளி நான்கு எட்டா உயர வாய்ப்பு இருக்கணும் அந்த கருத்து கணிப்பு முடிவுகள் சொல்லுது. பாஜக மாநில தலைவர் சுரேந்திரனுக்கான மொத்த வாக்கு சதவீதமே பத்து புள்ளி ஆறு ஐந்தா தான் இருக்கும்னு மனோரமா கணிச்சிருக்கு. இதன் மூலமா ராகுலோட வெற்றி உறுதி செய்யப்பட்டாலும் வெற்றிக்கான மார்ஜின் குறைகிறது உறுதின்னு மனோரமா முடிவுக்கு வந்திருக்கு. உத்தரப்பிரதேச மாநிலத்துல காங்கிரஸோட கோட்டையா இருக்கும் raebareli தொகுதியிலையும் Rahul gandhi களமிறங்கி இருக்காரு. ஒருவேளை Rahul gandhi இரண்டு தொகுதிகளையும் ஜெயிச்சா காந்தி குடும்பத்தின் பாரம்பரிய தொகுதியான ரேபரேலியை தக்க வச்சுட்டு wayanad தொகுதியில ராஜினாமா செய்வாருன்னு கேரள மக்கள் நினைக்கிறாங்களாம். இதனாலேயே Rahul gandhi யோட மவுசு கேரளத்துல சரிஞ்சிருக்கலாம்னு சொல்லப்படுது. இன்னொரு பக்கம் Rahul gandhi wayanad தொகுதியோட உணர்வு பூர்வமா கனெக்ட் ஆகி இருக்கதால அந்த தொகுதியை விட்டுக் கொடுக்க வாய்ப்பில்லைன்ற செய்திகளும் வந்துட்டு இருக்கு. மனோரமா செய்தி நிறுவனம் கணிச்சபடியே கேரளால ராகுலோட மவுசு சரியுதா, கடந்த முறையை விட காங்கிரஸோட வாக்கு வங்கி குறையுமான்றதுதான் இப்போதைய கேள்வி. இதற்கான பதில் வாக்கு எண்ணிக்கை நடக்கும் நாளை மாலைக்குள்ள தெரிய வந்துரும்.